Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எக்ஸ்ட்ரா அதாவது ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் அவங்க நிர்வாகிகளை பற்றியும் அவங்க நடத்துகிற மீட்டிங்கை பற்றியும் தளபதியை பற்றியும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பரப்புறதுக்கு ஒரு கூட்டம் தனியாக வேலை செய்யுதுன்னே சொல்லலாம். அது முன்னாடி சொன்ன மாதிரி படத்துக்கும் நமக்கு அப்படி இருந்தது. நம்ம படங்கள் வரும்போது நம்மளை தாக்கிறதுக்கு ஒரு டீம் இருந்தது. ஸோ அதே மாதிரி அரசியல் களத்தில் இன்னும் அதிகமாக இருக்கும் நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். ஸோ அதிகமாக இருக்கா, அது போயிட்டுருக்கா? இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சம்பவம் பார்த்த உடனே கொஞ்சம் குபீர்னு ஒரு சிரிப்பு வந்துச்சு. ஆனால் நம்ம தோழர்கள் அதை ஹேண்டில் பண்ண விதம் பாருங்கள், வேற லெவல்னே சொல்லலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக சொல்ல போனால் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு ஒரு ட்ரீட்டாக இருக்க போகுது. ஸோ ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண தான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்காங்க. யாருன்னா மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் விஜய் அன்பன் கல்லணை அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான மீட்டிங் நடந்திருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக சீமான் அவர்கள் போட்டார்ல மாவீரன் நாள் அன்னைக்கு ஒரு மீட்டிங், அதை விட டபுள் மடங்கு கூட்டம் இருந்ததுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மாசிவான ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க. அது என்ன ஈவெண்ட்னு பார்த்தீங்கன்னா இணைப்பு விழா. அதாவது வேற கட்சியிலேருந்து நம்ம கட்சிக்கு வரவங்களும் சரி, அது மட்டும் இல்லாமல் நலத்திட்ட உதவிகள், அது இல்லாமல் நம்மளோட கொள்கைகள் என்ன, இப்போ விஜய் நான் சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற வகையில் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட தலைவர் அங்கே இருக்கிற நிர்வாகி தோழர்கள்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ மாசிமான க்ரௌடுன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் பேசினாங்க அங்கே, நிறைய கொள்கைகள் பற்றி பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அண்ணனோட அடுத்த பிளான்ஸ் என்ன, இனிமேல் நம்ம மக்களுக்கு என்னென்ன பண்ண போகிறோம், நம்மளோட வரைமுறைகள் என்ன இருக்க போகுது, ஸோ வேறு கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு மரியாதை செலுத்தி அவங்க நம்ம இதில் இணையறதுக்கான விஷயங்களை பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. 234 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா இணைப்பு விழா பண்ணிட்டு இருக்காங்க. பல கட்சியிலேருந்து, ஏடிஎம்கேலேருந்து, டிஎம்கேலேருந்து, நாம் தமிழர் கட்சியிலேருந்து, எல்லாம் பெரும்பாலும் எல்லா கட்சியிலேருந்தும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியில் வந்து சேர்றாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம போட்ட அந்த மாநாடுன்னு சொல்லலாம். ஸோ 45 நிமிஷம் தாங்க பேசுனாங்க. ஒத்த மொத்த தமிழுமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு பிரமிச்சு நிற்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தோழர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு உறுப்பினர்கள் சேர்க்கை போயிட்டு இருக்கு. இன்னும் நம்ம டேபிள் போட்டு உட்காரவே இல்லை. இப்போது உறுப்பினர்கள் முகாமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல கட்சிகள் பண்ணுது. ரோட்டில் பார்த்தீங்கன்னா டேபிள் போட்டு கொடி கட்சி கொடியை வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இணைப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நம்ம இன்னும் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த விஷயம் தான். அதாவது பூத்தில் வந்து உட்கார வச்சுருந்தாங்க. அதாவது புதுசாக 18 வயசானவங்களுக்கு ஓட்டர் ஐடி எடுத்து கொடுக்கறதுக்கும் பேர் திருத்தத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூத்தில் உட்கார வச்சிருந்தாங்க. அப்போ எங்களுக்கு நடந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேரும் ஃபோன் நம்பரும் கொடுத்துட்டு போனாங்க. எதுக்குன்னா எங்களை உறுப்பினராக சேர்த்துக்கோங்க, உறுப்பினர் முகாம் போட்டால் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, எங்களுக்கு எப்படின்னா கார்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதிகமாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதுதான் வந்தது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது விஜய் நம்ம பேசின அந்த 45 நிமிஷம் ஸ்பீச் எந்த அளவுக்கு பொதுமக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம போகிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு வரதா இருக்கட்டும், அதிகமாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியிலேருந்து தான் பேச ஆரம்பித்தாங்க. ஸோ நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டோம், இனிமேல் அந்த கட்சியை பற்றி நம்ம அதிகமாக பேச போகிறதில்ல. அவங்க பாட்டுக்கு நம்மளை பற்றி என்ன சொன்னாலும் நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம போக போகிறோன்றதுல தெளிவாக இருக்கும். இருந்தாலும் நம்ம விஜயண்ணனை இழிவுபடுத்தி பேசினாலும் நம்ம கட்சியை இழிவுபடுத்தி பேசினாலும் நம்ம சும்மா இருக்க போகிறதும் கிடையாது. அதுவும் நான் இந்த இடத்துல தெளிவாக தெரியப்படுத்திக்கிறேன் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு. ஸோ இப்போ கொண்டு வந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் தளத்தில் நேற்று இந்த மீட்டிங் முடிஞ்சது. கல்லணை அன்பன் கல்லணை அவர்கள் போட்ட மீட்டிங் முடிஞ்ச அப்புறம் ஒரு நபர் ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட தலைவர் அங்கே ஸ்டேஜில் நின்று பேசுகிறாரு, பின்னாடி சேர்லாம் எம்டியாக இருக்குது. அந்த வீடியோ எடுத்து போட்டு இதுதான் உங்களோட கூட்டமாக, செம க்ரௌடுகா, சூப்பர் பான்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. இதை நம்ம எதிரிங்க மீன்ஸ் நமக்கு எதிராக வேலை செய்கிற எல்லாருமே இதை ட்ரெண்ட் பண்ணுறதுக்கான முயற்சியில் இருக்காங்க. எல்லாருமே இதை ஷேர் பண்ணி மதுரையில் மீட்டிங் போட்டாங்க, கட்சியில் ஆளே கிடையாது, எம்டி சேர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் பார்த்தோன்னே எனக்கே ஷாக்கிங் ஆயிடுச்சு, இப்படி இருக்க வாய்ப்பே இல்லையே, விஜய் நம்ம பேரை சொன்னாலே கூட்டம் கூடுவாங்க. ஸோ ஒரு கட்சி மீட்டிங்காக இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு இருக்கிற கூட்டம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுவும் மதுரை நம்ம சொல்லவே தேவையில்ல, தளபதியோட கோட்டைன்னு சொல்லலாம். அந்த இடத்துல இது எப்படி வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சு. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஈவினிங் இந்த வீடியோ சர்க்குலேட் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா மதுரை வடக்கு மாவட்டம் சைட்லேருந்து நிர்வாகிங்க ஒரிஜினல் வீடியோ ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ ஒரிஜினல் தான். நான் இதில் என்ன ஒரு மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட தலைவர் எல்லா ஈவெண்ட்டையும் முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கு மட்டும் நன்றி தெரிவித்து, ஸோ எல்லாரும் வந்ததுக்கு நன்றின்னு சொல்லி அவர் பேசி முடிச்சுட்டு எல்லாருக்கும் சால்வை போட்டு மரியாதைப்படுத்தி அது ஒரு எண்டு நன்றி உரை முடிக்கிறார். அதாவது ஈவெண்ட் முடியறதுக்கான ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இருக்கும் பாருங்க. எப்பவுமே நம்ம பார்த்துருப்போம், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பொதுக்கூட்டம்லாம் போனீங்கன்னா பேச்சு முடியறதுக்கு முன்னாடி நம்ம கிளம்பிடுவோம். அதுக்கு ரீசன் என்னன்னா க்ரௌட் அதிகமாக இருக்கும், போகிறதுக்கு வரத்துக்கு கூட்ட நெரிசல் இருக்கக்கூடாது, ஃப்ரீயாக போனோன்றனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முடியும் போது எண்டு டைமில் கிளம்புறது இயல்பு. அது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதாவது லைவ் கான்சர்ட்லாம் பார்த்துருப்பீங்க, எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம நிர்வாகிங்க அந்த வீடியோ ஷேர் பண்ணுறாங்க. பார்த்தோன்னே அட பாவீங்களா, ஸ்கெட்சு வேற லெவலில் போடுறீங்கடான்ற மாதிரி இருந்தது. அந்த அளவு கூட்டம், பொதுமக்கள் அவ்வளோ பேர் திரண்டு வந்திருக்காங்க, ஏகப்பட்ட பேர் அன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. ஸோ இது ஒரு ஷாக்கிங்கான நியூஸ்னு கூட சொல்லலாம். விஜய் அன்பனாவே நினைக்கலையா அந்த அளவுக்கு க்ரௌடு வரும், அந்த அளவுக்கு மக்கள் வந்து இணைவாங்கன்ட்டு. ஸோ ஒரு பொதுக்கூட்டம் சொல்லி போஸ்டர்ஸ் தான் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு மதுரையில் இருக்கிற மக்கள் திரண்டு வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க, ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் அவங்களோட வேற கட்சியோட கார்டை தூக்கி போட்டுட்டு நம்ம இதில் இணைஞ்சிருக்காங்கன்னு சொன்னார். கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ அந்த கூட்டத்தை பார்த்தங்க. நைட்டு இவனுங்க இதை சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சோன்னே நம்ம தோழர்கள் ஒரிஜினல் வீடியோ போட்டாங்களா, டேய் இதை பாருடா அப்படின்ட்டு பேக்லேருந்து ஒரு ஆங்கிள், ஃப்ரண்ட்லேருந்து ஒரு ஆங்கிள், சைட்லேருந்து ஒரு ஆங்கிள், அந்த கூட்டம் உட்கார்ற மாதிரி எல்லாம் போட்டோம். அதாவது ஆரம்பம் கிட்டத்தட்ட 6 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஸோ அது வரைக்கும் ஒருத்தர் கூட எந்திரிச்சு வெளியே போகல. அந்த நிகழ்ச்சி வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. ஸோ வியப்பாகவும் இருந்தது. இந்த விஷயத்தை வந்து பின்னாடியிலேருந்து எடுத்து இவனுங்க நினச்சிருக்கானுங்க போல், இந்த பசங்களுக்கு பின்னாடியில் முடிஞ்சிச்சு, பேக்லேருந்து எம்டி எடுத்து போட்டு விடுவோம். இப்போ சில பேர் பண்ணுவாங்க தெரியுமா, இந்த படங்கள்லாம், அதாவது அஜித் சார் படமோ விஜய் அண்ணன் படமோ யார் படங்களும் வந்தால் எதிர்கட்சிக்காரங்க, எதிர்கட்சி மீன்ஸ் எதிர் ஃபேன்ஸு போகும்போது முன்னாடியே உள்ளே போயிடுவாங்க. அதாவது ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளே போயிட்டு ஸோ எம்டி சீட்ஸை வீடியோ எடுத்துருவாங்க. எடுத்து முடிச்சுட்டு படம் ஆரம்பிக்கும் போது அந்த விஷுவல் எடுத்துருவாங்க. இதை ரெண்டையும் எடிட் பண்ணி போட்டு பாருங்க இந்த படத்துக்கு FTFS யாருமே இல்லை, இந்த மாதிரிலாம் நிறைய கூத்தெல்லாம் நடந்திருக்கு. நம்ம சினிமா இந்த படம் களத்தில் இருக்கும்போது நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அரசியலில் இன்னும் மோசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு நானே ஷாக் ஆகிட்டேன், இது கூட்டம் இல்லையா, வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி ஈவினிங் அந்த வீடியோ போட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு 15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் ஆன்லைனில் சோஷியல் மீடியாவில் இதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆனால் இருந்தாலும் சமூக வலைத்தளத்தில் சில பேர் என்ன மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்தவங்க இருப்பாங்க தெரியுமா, என்னடா விஜய் கட்சி கூட்டமே இல்லையா அப்படின்னு பார்த்தவங்களோட தாட்ஸ் வேறு மாதிரியாகவும் இது ஏன் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வரும். அதனால தான் இந்த வீடியோ தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோவை பண்ணுறேன். ஸோ முக்கியமாக சொல்லப்போனால் மதுரையில் ஸோ மாவட்ட தலைவருக்குள்ளே இந்த அளவுக்கு கூட்டம் வருதுன்னா விஜயன் அந்த இடத்துல வந்து நின்னா எந்த அளவுக்கு மதுரை மாவட்டம் இருக்குன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ நெகட்டிவிட்டி வரதான் செய்யும், இதெல்லாம் நம்ம தாண்டி வரணும். மதுரை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலும் இணைப்பு விழா போடுறாங்க. ஸோ கூட்டம் கூட போது எங்கள் பொதுச் செயலாளர் வரும்போதே அந்த இடத்துல அந்த அளவுக்கு கூட்டம் வருது. ஸோ தளபதிலாம் வந்தால் சொல்லவே தேவையில்ல. thalapathy 69 ஷூட்டிங் முடிச்சு சுற்றுப்பயணம் பிளான் பண்ணியிருக்காரு. டிசம்பரில் கோயம்புத்தூர் வராருன்ற மாதிரி நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டேன். உண்மையாக பொய்யான்ற தெரியல. ஒஃபிஷியல் நியூஸ் வந்தோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நெகட்டிவிட்டிலாம் நம்ம எப்படி கடந்து போனோம்? உங்களுக்கு ஏதாவது தாட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும், அதெல்லாம் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த இப்போ சமீப காலமாக நம்ம வீடியோஸ்க்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டும் ஒரு எனர்ஜியும் வேறு லெவல்னு சொல்லலாம். ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். அநேகமாக அவர் வந்து நாம் தமிழ் கட்சியாக இருக்க தான் வாய்ப்புகள். என்ன போட்டிருந்தாருன்னா, இப்போ இவ்வளோ அதிகமாக கூவுறியே, எவ்வளோ காசு கொடுக்குறாங்க, எப்படி எவ்வளோ காசு கொடுக்குறாங்க? அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரில, நம்ம கட்சியில் மட்டும்தான் காசு கொடுக்காம கூட்டம் கூடுது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கூடுற கூட்டம் நம்ம கட்சியில் தான். ரீசன் ஒரே ஒருத்தர் தான், பின்னாடி எடுத்துகிட்டே இருப்பாருங்க, எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன். இவர் முகத்துக்காக மட்டும்தான் அந்த க்ரௌடு வருது. இன்னொரு கமெண்ட் கூட படித்தேன், டேய் எங்கள் கட்சி, அதாவது சாட்டை துரைமுருகன் அவரோட சேனலை மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு, எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தியா, நீங்களாம் இப்போ தான்டா ஆரம்பிச்சிருங்க, நேற்று பெஞ்ச மழையில் முளைச்ச காளாண்டா நீங்களாம், முதல்ல 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை தொடு, அப்புறம் எங்கள் கட்சியை பற்றி பேசலாம் அப்படிலாம் சொன்னாங்க. அதனாலே என்ன வைராகியம்னு தெரில, டேய் பேசாடா பேசுகிறீங்க பாருங்கடா, சப்ஸ்கிரைபர்ஸ் தானே, நம்ம தோழர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ இப்படின்றதுக்குள்ளே நம்ம முடிச்சிருவோம். அதெல்லாம் நமக்கு ஒரு அசால்ட்டான விஷயமே கிடையாது. ஸோ சமீப காலமாக நம்ம போடுற கண்டென்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தளபதி ஃபேன்ஸ் கொடுக்குற ஆதரவும் பொதுமக்கள் கொடுக்குற ஆதரவும் மிக பெருசு. ஸோ அவனுங்களாம் எப்பயோ ஆரம்பித்த சேனல் அது, அதனால் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ். நம்ம இப்போ தாங்க நம்ம இப்போ பிறந்த குழந்தை தான் இருந்தாலும் நம்மளோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை 2026ல் நம்ம காட்ட தான் போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரல, நீங்கள் போடுற வீடியோ எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த பெல் பட்டன் அழுத்தி வச்சிங்கன்னா நான் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ண உடனே உங்களுக்கு மொபைலாக இருந்தாலும் சரி, சிஸ்டமாக இருந்தாலும் சரி, மேலே நோட்டிஃபிகேஷன் காமிக்கும், இந்த மாதிரி நான் வீடியோ போட்டேன் ரிலீஸ் ஆயிடுச்சுன்ட்டு. நீங்கள் கிளிக் பண்ணி ஈஸியாக நம்ம வீடியோ பார்த்துக்கலாம். இன்னும் நிறைய வீடியோஸ் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. உயிர் உள்ளவரை தளபதி விஜய் அண்ணனை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.